நாங்கள் பரிசலில் போக போகிறோம். பரிசலில் போகிறதுக்கு, அதாவது நட்டாட்ரீஸ்வரர் கோயிலில் பரிசலில் போகிறோம். பரிசலில் போகிறதுக்கு கீழே இறங்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பரிசல்லையும் கூப்பிட்டு போவாங்க மீன் பிடிக்கிறவங்க. ஆ போகலாம். பைரவர் கூடவே நின்றுட்டுருக்கிறாரு. ஆமாம், நான் போகலாங்களாண்ணா?
போகலாம் போகலாம்.
எவ்வளோங்கண்ணா?
ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாண்ணா.
ஆ ரெண்டு பேருண்ணா.
செப்பல் கடுப்பு.
செப்பல் இங்கேயே கழட்டி விட்டுக்கலாங்கண்ணா.
ம்
நல்லா நல்லா பிடிச்சிக்கண்ணா. நான் கால் வேறு ஆக்சிடெண்ட் ஆகி கிடக்குது.
நீ பிடிச்சி ஏறுங்க.
செல்வ பிடிச்சிக்க நீங்கள். ஓ புடிடா, இதையும் போடுற கீழே, அதை உள்ளே வை.
நீ அங்கே கால் எடுங்க ம மலர்னு.
ம் ம்
ம் மேலே ஒரு கால் கீழே ஒரு கால். கொஞ்சம் உட்காந்து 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 உட்காந்து.
ஆமாம்.
மெது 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 மெது.
ஆ
கீழே ஒரு கால் மேலே ஒரு கால் பெருசு அங்கே தான் போயிட்டுருக்கும்.
ஆ ஆ
இப்படி இப்படி வந்து இப்படி வந்து இப்படி அங்கே போகாது, அப்படி போகும்.
அண்ணன் தான் நம்மளை பரிசலில் கூப்பிட்டு போகிறவர். இவதை வித்தியாசமாக பரிசல் உட்காந்து ஓட்டுறவங்களுக்கு தனியாக ஒரு சேர் மாதிரி. நட்ராட்ரீஸ்வரர் கோயில் ஆற்றை சுற்றி நிற்கிது. நான் இப்படி இது இந்த கோயிலை சுற்றி வருவோமாங்கண்ணா, இல்லை நேராக போய் ஏதோ ஒரு பக்கம்?
நேராக அப்படி அப்படி இப்படி அப்படி.
ஆ ரைட்டுங்கண்ணா.
கரெக்டாக பிடிச்சி போச்சு வேண்டாம். அது அது அந்த கல்லுக்கு கீழே போட்டேன். இப்படி தான் முடிக்கிட்ட மழை போயிடும்.
நான் ஆற்றுல ஃபுல்லாக தண்ணி வந்ததுன்னா மேலே வரைக்கும் போகுமாங்கண்ணா?
மேலே போய் போவோம்.
கோயிலுக்கே போயிருங்க.
ஆ கோயில் படிக்கிட்டு வரைக்கும் போவோம்.
கோயில் படிக்கட்டு வரைக்குமே போயிரு. அட்டேங்கப்பா,
அது நாலு லட்சம் மூணு லட்சம் த- தண்ணி வரும்போது
ரெண்டே லட்சம்.
ரெண்டே கால் லட்சம் தான். அது கண்ணாடி தண்ணி வந்ததுன்னா கண்டிப்பாக கோயிலுக்கு மேலே படிக்கட்டு வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க தண்ணி.
படிக்கட்டு வரைக்கும் போகும்.
நாம் ஒரு நாளைக்கு ரெண்டே கால் லட்சம் மூணு லட்சம் கண்ணாடி தண்ணி வரும்போது இங்கே வந்து பார்க்கணும். நான் உங்கள் பேர் என்னங்கண்ணா?
என் பேர் சலீம் பாய்ங்க.
சலீம்பாய் அண்ணன் அவர்கள் நம்மளை பரிசலில் கூப்பிட்டு போகிறாரு. பரிசல் இயக்குவது ரொம்ப சாதாரணன்னு நினச்சிக்காதீங்க.
உடலோட முழு உழைப்பையுமே பரிசலில் கொடுத்தா மட்டும்தான், துடுப்பில் கொடுத்தா மட்டும்தான் பரிசல் போகும். ஏன்னா தண்ணி வர்ற திசைக்கு எதிர் திசையில் போகிற போது எவ்வளோ கஷ்டங்கிறது பரிசலை இயக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நாம் ஜாலியாக உட்காந்துட்டு போகிறோம், நம்மளுக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் கண்டிப்பாக பரிசல் இயக்கிறவங்களுக்கு அதை பற்றின கஷ்டம் தெரியும். இருந்தாலும் அந்த கஷ்டத்தையெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்மளை மாதிரி இங்கே வர்ற டூரிஸ்ட்டுகளுக்கு அவங்க அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக மட்டுமே தான் கண்டிப்பாக அவங்க இது ஒரு சேவையாக தான் நம்மளுக்கு செய்கிறாங்க. நீங்கள் இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த கோயில் வந்து ஆற்றுக்கு நடுவே நாலு பக்கமுமே இருக்குது இந்த கோயில். நாலு பக்கம் தண்ணீர், நடுவில் கோவில், ஒரு தீவு கோயில் என்று அழைக்கப்படலாம். நாம் இதுக்கு புதுசாக தீவு கோயில்னு பேர் வச்சிடலாம்.
ஒரு மசூதி
தண்ணி நிறைய வரும்போது தென்னை மரத்தெல்லாம் மூடிட மாட்டேங்குது செல்வா. அப்போ த தென்னை மரமெல்லாம் ஆற்றுக்குள்ளே தான் இருக்குதோ?
ஆமாம்,
படிக்கட்டெல்லாம் தனி போய் அப்புறம் தென்னை மரத்துக்கு கூட முன்ன.
கண்டிப்பாக மூடி.
எங்கே அந்த கரை பற்றி போங்க. அந்த கரை இருக்குல்ல,
அதான் அதாங்க அதாங்க.
அதாங்க.
அந்த கரும்பு போடுவாங்கல்ல,
ம்
ஆ,
அது அதுக்கு மேலேயே போகும். அது ரெண்டு மூணு மாதம் போச்சு. மூணு ரெண்டு மாதம் போச்சு.
போன வருஷம் முந்தின வருஷம் அது
ரெண்டு மாதம்
ஏன்னா இந்த இந்த செடிகளெல்லாம் எடுக்க முடியாதாண்ணா, அகற்ற முடியாதாண்ணா?
அது அது போ தண்ணி வந்து அதே போயிடும்.
ஆ, நல்லா ஸ்பீடாக தண்ணி வரும்போது அதே போயிடும். ஏன்னா
ஆற்ற ஆறே சுத்தம் பண்ணிக்குமா மண்ணை
ஆற்றை அதாவது ஆக்கிரமிப்பு பண்ணதையும் சேர்த்து அடிச்சிட்டு போயிடும்.
அடிச்சிட்டு போயிரு.
யாருமே தண்ணி, அதாவது நீர், நிலம், காற்று, ஆகாயம், இதிலெல்லாம் யாருமே வந்து என்னடா தான் நான் தான் நல்லா,
நீர் நிலம் காற்று ஆகாயம் நெருப்பு.
நெருப்பில் கூட மிச்சம் போயிடும், மிஞ்சி போயிடும்.
இதிலெல்லாம் நான் தான் நான் தான் பலசாலின்னு
நெருப்பு கூட மிச்சமாகும்.
அது
வே வேறு சொல்லுவாங்க, வேறு வீட்டில் பொருள் மிச்சம்னு, அப்படி மிச்சமாகும்.
ம்
இதில் ஒன்றும் மிச்சமாகும்.
ஆறு மொத்தமாக அடிச்சிட்டு போயிரு.
ஆ போனது போனதுங்க.
அதான் இது தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிறது வந்து ஆறு மட்டும்தான்.
ஆமாம்,
நீர்
நெருப்பில் கூட
ஏதோ கொஞ்சம் நஞ்சம் மிச்சமாகு.
மிச்சமாகனா புடிங்கிக்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாங்க, இதில் ஒன்றும் முடுங்க முடியாது, அடி வேரோடு அழிச்சிட்டு போயிரு.
அது வேற அழிச்சிட்டு போயிடும். வந்து
பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலோட வியூ வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
நாரைடுண்ணா நாரை.
கோயில் இங்கிருந்து பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது.
ம்
அதை எடுக்கிறது விட்டு போட்டு இதை எடுக்க சொல்கிறியே. இங்கே பார், அந்த கோயில் பார். இப்போ முழு கோயிலுமே தீவுக்குள்ளே தான் இருக்கிறது, நல்லா தெரியுது பார்த்தியா? வியூவர்ஸ் பார்த்துக்குங்க, ஒரு தீவுக்குள்ளார இருக்கிற கோயில் இது. கரெக்டாக இந்த கோயில் கரெக்டாக இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. உண்மையிலையுமே மிக பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. ஒரு பாறை மேலே அற்புதமாக நட்ராட்ரீஸ்வரர், அதாவது நடு ஆற்றுக்கு உள்ளே இருக்கிற ஈஸ்வரர் அப்படிங்கிறது நட்ராட்ரீஸ்வரர்.
காங்கேயம்பாளையம்.
என்னோட வீட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் சரியாக இருக்குது. ஏய் கம்முன்னு இரு. இங்கெல்லாம் வந்து ஆற்றுக்குள்ளாரெல்லாம் முதலைகள்லாம் இருந்தாலுக்கு சொல்ல முடியாது.
இதுலலாம் முதலைக்காண்ணா.
முதலை இல்லாட்டியுமே சுழலெல்லாம் இருக்குது
ம்
கண்டிப்பாக. அதனால தான் நாங்கள் எழுதி போட்டுக்கிறாங்க, யாருமே வந்து ஆற்றுக்குள்ளே இறங்கி நீச்சல் அடிக்கவோ குளிக்கவோ எதுவுமே கூடாது. ஏன்னா இங்கே சுழல் பகுதிகள் அதிகமாக இருக்கிறது என்பதை தெரிவிக்கும் வண்ணம் அண்ணன் நல்லா நம்மளை சுற்றி காமிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அதாவது பரிசலில் ஜம்முன்னு இந்த கோயிலை வந்து தூரத்துலேருந்து அவ்வளோ அற்புதமாக வீடியோ எடுக்கிறதுக்கு உதவியாக அண்ணன் அண்ணா என் என்ன பேருங்கண்ணா உங்கள் பேர்?
சலீம் பாய்.
சலீம் பாய் அண்ணன் அவர்களுக்கு மிகவும் நன்றி. அவரோட உறுதுணையால் தான் இந்த கோயிலை வந்துட்டு நாங்கள் வந்து தூரத்துலேருந்து இவ்வளோ அழகாக வியூ பண்ண முடிஞ்சுது. ஆற்றுக்கு நடுவே இருக்கிற கோயிலை முழுவதுமாக வியூ பண்ணுறதுக்கு அண்ணனோட உதவி இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக முடிஞ்சிருக்காது. பாருங்கள், அந்தல்லையும் ஆறு இந்தல்லையும் ஆறு, ஆற்றுக்கு நடுவே ஈஸ்வரர் நட்ராட்ரீஸ்வரர், நல்லநாயகி உடனமர் நட்ராட்ரீஸ்வரர்.
ஆனால் இந்த பாலமெல்லாம் கட்டி எத்தனை வருஷம் இருக்குண்ணா?
ஆ ஆறாயிரத்து நாலு வருஷம் இருக்கும்.
இந்த பாலம் கட்டி அது முதல்ல ப பாலம் இல்லாமல் தான் நான் பார்த்துக்க. பரிசையில் வந்து அந்த கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. எப்போ பார்த்தது இந்த வீடியோ?
ஏங்கண்ணா இன்னும் நிறைய பேர் இருந்தால் இந்த கோயிலை ரவுண்ட் அடித்து சுற்றி கூப்பிட்டு வருவீங்களாண்ணா?
ஆ
எத்தனை பேர்ண்ணா அதிகபட்சம் இந்த பரிசல் ஏற முடியும்?
ஆறு பேர்.
அப்போ ஆறு பேர் ஏறுனா நீங்கள் இந்த ரவுண்டு அடித்து கூப்பிட்டு வருவீங்க.
ம் ஆறு பேர் வந்தாலும் போகலாம், ஒருத்தர் வந்தாலும் போகலாம்.
ஒருத்தர் வந்தால் எவ்வளோண்ணா கேட்பீங்க முழு ரவுண்ட் அடிக்க?
அதே ஐம்பது தான்.
இல்லை ஆனால் இல்லைங்க, இந்த கோயிலை ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கணும்ண்ணா.
அதெல்லாம் ஐம்பது தான். அந்த மட்டும் தான் எழுபத்தஞ்சி ரூபா வாங்குவோம்.
ஆஹா, ஒரு ஆளுக்கெல்லாம் போனால் நீங்கள் இப்படி போய் அந்த கோயில் ஃபுல்லாக அந்த சைடும் போய் அப்படி சுற்றி இப்படி வரலாமாண்ணா?
ம்
அப்படி வந்தால் உங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுண்ணா. நீங்கள் உங்களோட உழைப்புக்கெல்லாம் நீங்கள் எச்ச காசு கேட்கணும்.
என்ன பண்ணுற மக்கள் ஐயோ ஐயோங்கிறாங்க. அது ஐயோ பாவம் வந்தால் கொஞ்சம் சுற்றி பார்த்துறேன். ஒரு பாஞ்சு நிமிஷம் ஆகும்.
அண்ணன் சலீம்பாய் அண்ணன் அவர்கள் எங்களை மிகவும் பாதுகாப்பாக ஆற்றங்கரைக்குள் கூ கூட்டிச் சென்று அற்புதமாக உங்களுக்கு இந்த கோயிலை தூரத்திலிருந்து வியூ பண்ண மிகவும் உதவிய சலீம்பாய் அண்ணன் அவர்களுக்கு மிகவும் நன்றி நன்றி நன்றி. இப்போ நாம் எப்படியோ கஷ்டப்பட்டு உட்காந்துட்டோம்.
கஷ்டப்பட்டு எந்திரிக்கணும்.
உனி எந்திரிக்கிறது தான் மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது.
எந்திரிக்க.
என்னன்னு தெரியல, எப்படியோ எந்திரிச்சிருவேன்.
நம்ம ஊர் எந்த ஊருங்க?
நான் கோயம்புத்தூர் நீலம்பூருங்கண்ணா.
சரி சரி. அங்கேருந்து வருவாங்க. இப்போ ஒருத்தர் வர்றதில்லை.
நான் இதெல்லாம் நீ நம்ம வீடியோ போய் போட்டேன்னா
இல்லை இல்லை, நானே இப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கிறேன், யூடியூப்பில்.
அதாங்க. சரிங்க. இது வந்து இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் அண்ணா.
கையெடுத்துக்குங்க, கையெடுத்துக்குங்க.
ஆ எடுத்துட்டேண்ணா. டூ மீல்.
நானே வாட்ஸ்அப் யூடியூப்பில் போட்டு அதெல்லாம் கோயம்புத்தூர் பொள்ளாச்சிலேருந்து வருவாங்க.
சரிங்க. அதான் நான் இனி போய் நான் போட்டேன்னா கண்டிப்பாக எங்கள் கோயம்புத்தூர் மக்களும் என்ற வீடியோ பார்த்து இங்கே வந்து அவங்களும் சந்தோஷம்.
ம் இது எப்படி உட்காரு எழுந்துறாரு.
ம் சரி.
நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்கண்ணா. நான் அப்புறம் பரலோகம் போயிடுவேன்.
ஒருத்தர்லாம் போக முடியாது.
இங்கெல்லாம் ஆழம் இல்லை.
நான் நீ எப்பேற்பட்ட ஆளும் இருந்தாலும் நீச்சல் அடித்து வந்துடுவேன். உள்ளுக்குள்ளே ஏதாவது ஜந்துக்கள் எல்லாம் இருந்ததுன்னு அண்ணா
வெயிட்டால தான் நீந்த முடியாது, நீந்த முடியாது.
நீந்த முடியாதுங்களா?
ம் ஆள் வெயிட் இருக்குல்ல.
ஏண்ணா? அண்ணா நீங்கள் வேறங்க, நான் அந்த தென்னை மரத்துலேருந்து எட்டி குதிங்கன்னா குதிச்சிருவேன். எந்திரிச்சுக்கிட்டுங்களாண்ணா?
ஆ ஏஞ்சிக்கங்க.
வீடியோவை இதோட கட் பண்ணிக்கலாம்.